மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஜோதிட ரீதியாக இருந்தாலும் சரி, வாழ்வியல் ரீதியாக இருந்தாலும் சரி, என்னென்ன விஷயம்லாம் செஞ்சோன்னா கடன்ல இருந்து தப்பிக்க முடியும் சார்?
நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்க, இவங்களுக்காக நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸே வராது. இதுவும் வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த ரூட் சக்கரா ஆக்டிவேட்டாக இருக்கிறதுக்கும் நம்ம கடனுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த மாதிரி நம்ம இருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இது இது இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் விசாக நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்து வைதிகால் அலங்காரம் பார்க்கலாம், இல்லைன்னா ராஜ அலங்காரம் பார்க்கலாம். அங்கே பார்த்துட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அந்த ப்ரிமிஸில் உள்ளே இருக்க முடியாது. உட்காந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட முயற்சி போடுறீங்களா, எஃபோர்ட்ஸ் போடுறீங்களா, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த strength, weakness, thanks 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 சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி ஃபீலிங் ஆகிடும். உங்களோட சக்ராஸ்ல ஆட்டோமேட்டிக்காகவே பெட்டராக ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு போவீங்க. கடன் வந்து உங்களை நோக்கி வராது. தண்ணிக்கும் பணத்துக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. In fact north east corner அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஒரு வீட்டில். அந்த நார்த் ஈஸ்ட் கார்னர் வந்து செல்வத்துக்கு உண்டான பகுதி. எங்கெல்லாம் செவ்வாய் வந்து இம்பார்ட்டன்ஸ் பெறுதோ அங்கெல்லாம் அவங்களுக்குலாம் அவங்க கடன் வாங்கக்கூடாது, இல்லை கடன் கொடுக்கக்கூடாது. கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடிமரம் இருக்க முருகன் கோயிலில் போயிட்டு செவ்வரளி பூவால் அர்ச்சனை பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடந்திருக்கோ அதுக்கெல்லாம் thank பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கிளைம் பண்ணணும் முருகன்ட்ட. ஆக்ஞா சக்கரான்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆக்ஞா சக்கரா வந்து இங்கே இருக்கும். ஸோ இது வந்து ஆக்டிவேட்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து டைரக்டிங் பவர் இருக்கும். அவங்களால ஒரு பெரிய கூட்டத்தை கட்டி ஆள முடியும். இல்லைனா வந்து இவங்க சொல்கிறத அவங்க கேட்குற மாதிரி ஒரு சூழல் வரும். என்னோட வாழ்க்கை பூரா நான் இன்னொருத்தவங்களுக்காக உழைச்சே போயிடுச்சு, நான் எனக்காக எதுவுமே பண்ணிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த திருச்செந்தூர் பௌர்ணமி அன்னைக்கு போகிறது பெட்டர். ஸோ அங்கே போகிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அப்சைட் டவுனாக ஒரே நாள்ல எல்லாம் மாறிடுமானா கிடையாது.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம், ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக ஜோதிடர் life coach S B Mahesh Kumar sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருமே வந்து எங்களோட வாழ்க்கையிலும் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதீதமா இருக்கு. இந்த கடன் பிரச்சனையை விட்டு வெளியில வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு நம்ம என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க மனசுல இருக்கு. அது ஜோதிட ரீதியாக இருந்தாலும் சரி, வாழ்வியல் ரீதியாக இருந்தாலும் சரி, என்னென்ன விஷயம்லாம் செஞ்சோன்னா கடன்ல இருந்து தப்பிக்க முடியும் சார்?
ஷியோர் மேம். நான் ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி thank பண்ணிடலாம். The greatest gift one can give to others வந்து அவங்க டைம் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கும் ரமேஷாக இருக்கும், ஸோ இந்த ஷூட்டில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கும், யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் thank பண்ணிடலாம். ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து கடன் தீர என்ன வழி, இது நம்ம டிஃப்ரெண்ட் ஆஸ்பெக்ட்ஸில் அனலைஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸோ நம்மளோட பாடியில் நம்ம வந்து நம்மளோட வேலைகளை சரியாக செய்கிறதுக்கு சில சக்ராஸ் இல்லை எனர்ஜி சென்டர்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு முக்கியமானது பார்த்திங்கன்னா பேஸ் சக்ரா இல்லை ரூட் சக்ரான்னு சொல்லுவோம், நம்ம மூலாதாரம்னு சொல்லுவோம்.
அது வந்து எனர்ஜைஸ் ஆகாமல் இருக்குது அப்படின்னாலும் இந்த பிரச்சனை வரும். என்னென்னா வரும்னா, தூங்க தூங்கிட்டே இருக்க சொல்லும், இல்லை வேலைக்கு நிரந்தரமாக போகக்கூடாது, பத்து நாளைக்கு ஒரு வே ஒரு நாள் ஒரு வேலைக்கு போக தோணும். அதே மாதிரி ஏன் வாழணும், எதுக்கு வாழணும் அப்படிங்கிற மாதிரி சில வேர்ஸ்ட் கண்டிஷன்ஸில் வேறு மாதிரி தாட்ஸ் கூட வரும். ஸோ ஒரு பிடிப்பே இருக்காது, நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்க, இவங்களுக்காக நம்ம உழைக்கணும் அப்படிங்கிற தாட் ப்ராசஸே வராது. ஸோ இது இதுவும் வந்து ஆக்டிவேட் ஆகும், அந்த ரூட் சக்கரை ஆக்டிவேட்டாக இருக்கிறதுக்கும் நம்ம கடனுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த மாதிரி நம்ம இருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணணும். இது இது இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் விநாயகர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கே தோப்புக்காரணம் போடுவீங்க, கரெக்டுங்களா? அது ஒரு சிம்பிள் மெத்தடு. பட் தோப்புக்காரணம் போடுறப்போ இது ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்டை இப்படி பிடிச்சிட்டு இப்படி பிடிச்சிட்டு நீங்கள் ஃபுல் ஸ்குவாட்ஸ் உட்காந்துருக்கணும். அது பண்ணுறப்போ உங்களோட நாக்கை வந்து தமிழ் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அப்படி அந்த பொசிஷனில் வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக தோப்புக்கரணம் போட்டாவே போதும். இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் மாதிரி பண்ணணும். இது பண்ணுறப்போ உங்கள் அளவில் நீங்கள் சரி பண்ணிப்பீங்க. அடுத்து உங்கள் வீடு இருக்குது, உங்கள் வீட்டில் நார்த் வெஸ்ட் கார்னர்னு சொல்லுவாங்க, அதாவது வடக்கும் மேற்கும் சந்திக்கிற மூலை. இந்த மூலை வந்து கடனுக்கு உண்டானது. அது கட்டாக இருக்குது, இல்லைனா வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு, இல்லை அதில் நிறைய லோடு வச்சுருக்கீங்க, இல்லை அதில் வடக்கு பக்கம் வந்து ஒரு பள்ளம் இருக்குது, இல்லை போர் போட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு குறைபாடு இருக்குன்னாலும் இது கடனை அட்ராக்ட் பண்ணும். ரெண்டாவது. மூணாவது வந்து நம்ம வந்து எல்லாமே என்கிட்ட சரியாக இருக்குது, பட் நான் சரியாக மேனேஜ் பண்ணல, என்னோடய மணியாகவும் இருக்கணும் டைமாகவும் நான் சரியாக மேனேஜ் பண்ணல அப்படின்னு இருக்கப்பையும் கடன் வரும். ஸோ இதுக்கு வந்து எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷன்னா, நீங்கள் வந்து பழனிக்கு வந்து விசாக நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, அது வைகாசி போகிறது விசேஷம், பட் ரொம்ப கூட்டமாக இருக்குது, உங்களால் முடியலன்னா எந்த மாதம்னாலும் சரி, விசாக நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு போயிட்டு நீங்கள் வந்து வைதிகால் அலங்காரம் பார்க்கலாம், இல்லைன்னா ராஜ அலங்காரம் பார்க்கலாம். அங்கே பார்த்துட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி அந்த ப்ரிமிஸில் உள்ளே இருக்க முடியாது, உட்காந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களோட முயற்சி போடுறீங்களா, எஃபோர்ட்ஸ் போடுறீங்களா, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட் இதில் இந்த மாதிரி ஸ்வாட் போட்டுக்கலாம். ஸோ நான் எல்லாமே பண்ணுறேன், ஏதோ ஒன்று தடுக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் முயற்சியே போடல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் முயற்சி போட ஆரம்பிங்க. இதை அந்த நாளைக்கு நீங்கள் போயிட்டு வர்றப்போ, விசாக நட்சத்திரம் வர நாளைக்கு போயிட்டு வர்றப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு சேஞ்ச் வரும். திடீர்னு வந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு ஒரு வேலை வந்து புதுசாக ஆஃபர் பண்ணுவாங்க, இல்லை உங்களுக்கே வந்து ஏன் இப்படி நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு புது தாட் ப்ராசஸ் வரும். அதை நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பெட்டரான லைஃப் இருக்கும். இது ரெண்டாவது. மூணாவது வந்துட்டு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு முடிஞ்சால் எந்திரிங்க, இல்லைன்னா ஆறு மணிக்குள்ளே எந்திரிச்சிட்டு கிராட்டிடியூடை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி நம்ம காலைல எந்திரிச்சிரோம், அதுக்கு நன்றி. அதே மாதிரி நமக்கு அம்மா அப்பா இருக்காங்க, சாப்பாடு இருக்குது, ட்ரெஸ் இருக்குது, வீடு இருக்குது, இதுக்கெல்லாம் thank thanks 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 சொல்ல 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பி ஃபீலிங் ஆகிடும். உங்களோட சக்ராஸில் ஆட்டோமேட்டிக்காகவே பெட்டராக ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு போவீங்க. கடன் வந்து உங்களை நோக்கி வராது. நான் முன்னாடியே நம்ம இதே நிகழ்ச்சியில் பேசியிருப்போம். சப்போஸ் கடவுள்கிட்ட வேண்டுறீங்கன்னா எனக்கு நோய் நொடி இல்லாமல் இல்லைன்னா கடன் இல்லாமல் வே இருக்கணும் அப்படின்னு வேண்டக்கூடாது. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் செல்வ செழிப்பாக இருக்கிறேன், நான் சுபிக்ஷமாக இருக்கிறேன் அப்படிங்கிறத அப்படிங்கிற மாதிரி வேணும். ஸோ இது ரெண்டையும் நம்ம வந்து வாட்ச் அவுட் பண்ணணும். ஏன்னா வேர்ட்ஸ் வந்து நம்ம சொல்ல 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 பக்கத்தில் யாராவது ஒருத்தர் வந்து தத்தாஸ்து தத்தாஸ்துன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நீ என்ன சொல்கிறியோ அது நடக்கட்டும், என்ன சொல்கிறியோ நடக்கட்டும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வார்த்தைகள் வந்து ஆரோக்கியம், சுபிக்ஷம் இப்படி இருக்கான்றதையும் செக் பண்ணணும். ஸோ இது பண்ணாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம கடன்லேருந்து வெளியே வந்துடலாம்.
சார், இப்போ நிறைய பேர் வந்து கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து அடிப்படையாக இருக்கிறது என்ன அப்படின்னா நமக்கான சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து வைக்காம இருக்கோம். தண்ணி மாதிரி பணத்தை செலவு பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே சொல்லுவோம். ஸோ செலவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கட்டுப்பாடோட ஒருத்தங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும்?
நீங்களே பதிலும் சொல்லிட்டீங்க ஆக்சுவலாக. ஏன்னா வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு ஒரு சம்பளம் வருதுன்னா இருபதாயிரரூவா, இப்போ சப்போஸ் ஒரு லட்ச ரூபா சம்பளம்னு வச்சுக்கோங்களேன், இருபதாயிரரூவா இல்லை முப்பதாயிரரூவா எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட சேமிப்புக்கு அலோகேட் பண்ணணும். இல்லை என்னால் முடியல அப்படின்னா உங்களால் என்ன முடியுமோ கால்குலேட் பண்ணுங்கள். நிச்சயமாக முடியாமல் இருக்காது. ஸோ உங்களால் என்ன இன்றைக்கி என்ன முடியுமோ அதை வந்து எடுத்து வச்சுட்டு அதை சேமிப்பில் போட்டு திரும்பி இருக்கிறத மட்டும் செ செலவு பண்ண ஆரம்பிங்க. அதே நெக்ஸ்ட் மந்த் நெக்ஸ்ட் மந்த்துங்கிறப்ப ஃபைவ் பர்சன்ட் இல்லைன்னா மினி மினிமம் டூ பர்சன்ட் இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. இன்க்ரீஸ் பண்ணிட்டு வரப்போ ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்கள் சேவ் பண்ண முடியும். ஸோ இது வந்து உங்களோட ப்ராக்டிஸ் மூலிமா இருக்க பிடிச்சிக்கணும். இது எடுத்து வச்சுட்டு தான் நான் செலவு பண்ணுவேன் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு உங்கள் நீங்கள் டிட்டர்மின் பண்ணிக்கணும். செகண்ட் வந்து தண்ணி நீங்கள் சொன்னனால உங்கள் வீட்டில் தண்ணி நீங்கள் சிக்கனமாக செலவு பண்ணுறீங்கன்னாவே இது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து நிறைய சேமிக்க முடியும். ஏன்னா தண்ணிக்கும் பணத்துக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. In fact north east corner அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ஒரு வீட்டில். அந்த நார்த் ஈஸ்ட் கார்னர் வந்து செல்வத்துக்கு உண்டான பகுதி. அது இன்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் எலமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அது நீருக்கு உண்டான பகுதி. ஸோ அதனால தான் என்ன பண்ணுவோம், என்ன சொல்லுவாங்கன்னா சவுத் வெஸ்ட் எவ்வளோ உயரமாக இருக்கணுமோ அவ்வளோ உயரமாக இருக்கணும், நார்த் ஈஸ்ட் எவ்வளோ பள்ளமாக இருக்கணுமோ அவ்வளோ பள்ளமாக இருக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போரை போட்டால் அங்கே தண்ணி வராது அப்படின்னு நினச்சிட்டு யாரோ சொன்னாங்க அப்படின்னு, அங்கே தண்ணி வருது வரல ரெண்டாவது, பட் அங்கே வந்து பள்ளமாக இருக்கணும். ஸோ நீங்கள் பள்ளமாக இருக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் உங்களுக்கு வரும். நீங்கள் இருக்கிற இன்கம்மை நீங்கள் பெருக்க முடியும். ஸோ இதை நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். சப்போஸ் நார்த் பள்ளமாக இல்லாமல் சவுத் பள்ளமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பையும் இந்த தண்ணி மாதிரி பணம் செலவாகும். ஸோ உங்கள் வீட்டில் ஏதாவது லீக்கேஜஸ் இருக்குது, சின்ன சின்ன ட்ராப் ட்ராப்பாக வந்து வாட்டர் சொட்டிக்கிட்டு இருக்குன்னா அதுவும் செலவுக்கு லீட் பண்ணும். ஸோ இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இதே நீங்கள் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஸோ அதே பழனி மலைக்கு நீங்கள் காலையில் விஸ்வரூப தரிசனம்னு சொல்லுவோம், அந்த டைமில் நீங்கள் வந்து போய் நீங்கள் வந்து என்ன சொன்னால் என்னால் எதுவுமே கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் என்ன தான் பண்ணாலும் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாகவே போயிட்டுருக்கு, ஸோ நீ தான் சரணாகதி, ஸோ நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு, எனக்கு நீ பெஸ்ட் தான் பண்ணுவேன்னு நினச்சிருவேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து சரணடைகிறது, இல்லைனா வந்து ச அவங்க காலில் விழுந்துறது, இந்த மாதிரி ஒரு அட்டிடியூடில் நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும் ஆப்வியஸாக.
நிறைய பேர் வந்து வட்டிக்கு கடன் வாங்குவாங்க. ஸோ அவங்களால வந்து அந்த கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அடைக்கவே முடியாது. மாசம் மாசம் வந்து வட்டி கட்டுறதுக்கே அவங்க சம்பாதிக்கிற அந்த பணம் எல்லாம் சரியா போகும். இதை நீங்க ஆன்மீக ஜோதிட ரீதியா எப்படி பாக்குறீங்க? இதுக்கான வாழ்வியல் பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது?
இது சம கேள்விங்க மேம். ஆக்சுவலாக இப்போ நீங்கள் வந்து ஒரு சார்ட் எடுத்தோன்னே நம்மளோட மெத்தட் வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸில், பட் மாஸ் அதாவது செவ்வாய் வந்து ஏதோ ஒரு வகையில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இம்பார்ட்டன்ட்னு வச்சுக்கோங்களேன், அது உச்சம் நீச்சம் எது வேணால் இருக்கலாம். பட் ஆனால் கவனிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எங்கெல்லாம் செவ்வாய் வந்து இப்படி இருக்கோ, இம்பார்ட்டன்ஸ் பெறுதோ அங்கெல்லாம் அவங்களுக்குலாம் அவங்க கடன் வாங்கக்கூடாது, இல்லை கடன் கொடுக்கக்கூடாது. கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதை கொடுக்க முடியாது, கையில் காசு இருந்தாலும் கொடுக்க முடியாது. திரும்ப திரும்ப ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். கடன் கொடுக்குறப்போ வந்தாலும் ஓகே, வரலைனாலும் டபுள் ஓகே, அந்த மைண்ட் செட்டில் தான் அவங்க கடன் கொடுக்கணும். ஏன்னா நிறைய நேரங்களில் வராது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட் செக் பண்ணணும் நம்ம. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கே தெரியும். நீங்கள் யார்ட்டையும் போய் எக்ஸ்டர்னலாக கன்சல்ட் பண்ண தேவையில்ல. உங்களோட பேட்டர்ன், உங்கள் லைஃப் உங்களுக்கு தான் பெஸ்ட்டாக தெரியும். ஒரு டூ இயர்ஸ் இல்லை த்ரீ இயர்ஸ் எடுத்துக்கோங்க, என்னென்ன பேட்டர்ன் ஃபாலோ ஆகிட்டுருக்கு உங்கள் வாழ்க்கையில், எப்போல்லாம் எனக்கு க்ரோத் இருக்குது, எப்போல்லாம் வந்து பிஸ்னஸ் நல்லா போகுது, இல்லை எப்போல்லாம் என்கிட்ட பணம் சேருது அப்படிங்கிறத உட்காந்து நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டுபிடிச்ச முடியும். ஓகே, இந்த பேட்டர்ன் எல்லாரும் லைஃப்லையும் பேட்டர்ன் இருக்கும், அந்த பேட்டர்னை கண்டுபிடிச்சிட்டாவே போதும். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த பேட்டர்ன் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அப்படி இருக்குன்னா மறுபடியும் நீங்கள் பழனி மலைக்கு தான் போகணும். அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமை போனீங்கன்னா பெட்டர். ஸோ நான் இப்போ சொல்கிற விஷயத்த மேபி நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடிமரம் இருக்க முருகன் கோயிலில் போயிட்டு செவ்வரளி பூவால் அர்ச்சனை பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடந்திருக்கோ அதுக்கெல்லாம் thank பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கிளைம் பண்ணணும் முருகன்கிட்ட. திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடிமரம் இருக்க முருகன் கோயில் செவ்வரளி பூவால் அர்ச்சனை. செவ்வரளி பூ இல்லைன்னா செவ்வாழை பழம் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து thank பண்ணணும், எனக்கு இதெல்லாம் நீ கொடுத்துருக்க அதுக்கு நன்றி. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ உங்கள் அப்பா கிட்ட இல்லை உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட நீங்கள் எப்படி உரிமையில் கேட்பீங்களோ நீ கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கிளைம் பண்ணணும். ஏன் இந்த செவ்வாய் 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 அப்படின்னு சொல்கிறேன்? நீங்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் செவ்வாய், அது ஃபர்ஸ்ட். செவ்வாய்க்கிழமை வந்து ரெட் எனர்ஜி அது வந்து ஜாஸ்தி இருக்கும். ரெட்டு தான் வந்து மணிக்கு உண்டான கலர் கூட. ஸோ செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும், முருகன் கோயிலில் இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செவ்வாய் ஓரையில் அந்த டைம் போகிறப்போ உங்களோட பாடியில் இருக்க மூலாதார சக்கரா அதுவும் ரெட் கலராக இருக்கும், அது இன்வெர்டட் ட்ரையாங்கிளாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நீங்கள் செவ்வரளி பூன்னு சொல்கிறப்போ அதுவும் அந்த இதை செவ்வரளி பூ வந்து நீங்கள் நினைக்கிறத முருகன்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறது, இல்லை முருகன் கொடுக்குறத நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு ஒரு மீடியேட்டர் மாதிரி ரொம்ப ஈஸியாக செயல்படும். ஸோ நீங்கள் போகிறப்பயே வந்து என்ன சொல்கிறீங்க, எனக்கு இதெல்லாம் கிடச்சி, எனக்கு இதெல்லாம் இருக்குது, நான் நன்றி சொல்கிறேன், எனக்கு இதெல்லாம் வேணும், கிடச்சிருச்சு. உங்களோட மைண்ட் செட்டே வந்து நீங்கள் ஆல்ரெடி அச்சீவ் பண்ண மாதிரி லா ஆஃப் அசம்ஷன் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வீடு வேணும்னா வீடு, நிலம், இல்லைனா ஹெல்த், ரிலேஷன்ஷிப், பிஸ்னஸ், மணி எதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
பட் நீங்கள் பண்ண வேண்டியது தொடர்ந்து போகணும். அது ஒரு பேட்டர்ன் மாதிரி ஆக்கணும், உங்களுக்கு ஒரு ஹேபிட் மாதிரி ஆக்கணும். ஸோ என்னால் வந்து நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னால் போக முடியல அப்படின்னு வச்சிங்கன்னா அந்த அந்த டைமை யூஸ் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை இன்ஸ்டெட் ஆஃப் அந்த கோயிலுக்கு போகிறது பதிலாக முருகன்ட்டு கம்யூனிகேட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த ஒன்று மட்டுமே நிறைய தீர்வாகும், நிறைய ப்ராப்ளம்ஸ்க்கு தீர்வாகும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
சார், இப்போ நம்ம சாமி கும்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் சாமி கிட்ட நம்ம வேண்டும் போது கூட இந்தந்த வார்த்தைகள் தான் சொல்லி நீங்கள் சாமி கிட்ட வேண்டணும், இந்தந்த வார்த்தை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அது எதுவும் இருக்கா சார்?
ஆமாம், இது நிறைய பேருக்கு தெரியும் மேம். நமக்குமே வந்து திரும்பி திரும்பி ரிப்பீட்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ யூனிவர்ஸ்க்கு சரியாக காது கேட்காது, அதே மாதிரி தான் சாமிக்கும். சரிங்களா? இது ஆல்ரெடி நம்ம நம்மளே பேசியிருக்கோம். ஸோ நம்ம நம்ம ஆனால் எப்படி வளர்க்கப்பட்டிருப்போம்னா, நோய் நொடி இல்லாமல், இல்லைன்னா வந்து கடன் எதுவும் வந்துடாமல், அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து வெளியே போகிறப்ப அவங்களுக்கு எதுவும் நடந்துடாமல், இப்படி தான் நம்மளோட ஃபோக்கஸ் இருக்கும். நம்மளை அறியாமல் நம்ம வந்து கஷ்டப்படுறதுக்கும் இஷ்டப்படுவோம். இது ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கஷ்டம் வருதுன்னா கூட உங்களை அறியாமல் சப்கான்ஷியஸாக நீங்கள் அதை வந்து லைக் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த ஸ்டேட்டில் நைன்டி நைன் பர்சன்ட் இருப்போம். ஓகேங்களா? பட் இது கான்ஷியஸாக நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம திருப்பணும். ஸோ இதுக்கு என்ன பண்ணால் ஃபஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ இன்றைக்கி ஸ்டேட்டுக்கு நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறப்போ, அதாவது உங்கள் மென்டலி ஃப்ரீயாக இருக்கிறப்போ, காலைல எந்திரிச்சோன்னே நீங்கள் I am குட்னு நினைக்கிறீங்கன்னா அப்போ எழுதணும். உங்கள் மனசில் என்னெல்லாம் வருதோ, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் எழுதணும். அதில் எழுதுகிறப்போ நீங்கள் எப்படி ப்ரே உங்களுக்கு இன்றைக்கி ஸ்டேட்டுக்கு என்ன இருக்கீங்களோ அது எல்லாமே எழுத ஆரம்பிச்சிருங்க. எழுதுனோடனே பேர்ன் பண்ண ஆரம்பிங்க. ஸோ பேர்ன் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்க நெகட்டிவிட்டிலாம் பேர்ன் ஆகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், நான் ஆனந்தமாக இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் செல்வ செழிப்போடு இருக்கேன், எனக்கு என்னைய எல்லாருக்கும் பிடிக்குது, எனக்கு எல்லாரையும் பிடிக்குது, மணி வந்து எனக்கு ஈஸியாக அட்ராக்ட் ஆகுது, நான் மணியை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு எங்கெல்லாம் உதவி தேவைப்படுதோ அங்கெல்லாம் வந்து யூனிவர்ஸ் உதவி அனுப்புது, இல்லைனா கடவுள் உதவி அனுப்புகிறாரு. So I am blessed, I am happy. So எனக்கு எல்லாமே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதிரி நான் இருக்கேன். இந்த மாதிரி நான் சொல்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன வார்த்தைகள் பிடிச்சிருக்கோ அந்த பாசிட்டிவ் வேர்ட்ஸை திரும்ப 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 நீங்கள் சொல்லுங்கள். மேபி இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், பட் போக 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 உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை பண்ண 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 நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண போகிறீங்க. இனிஷியலாக நம்ம பேர்ன் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் ஃபுல் நெகட்டிவாக நம்ம எழுதியிருப்போம். ஸோ அதுலேருந்து இதே மாதிரி அடுத்த ஒரு ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிச்சு நீங்கள் எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வேர்ட்ஸ் ஜாஸ்தி இருக்குன்னா சூப்பர், நீங்கள் வந்து அதை உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. இது ஒரு ஈஸியான மெத்தட். ஸோ ஃபர்ஸ்ட் ஏன் பேர்ன் பண்ண சொல்கிறோன்னா, அதை வந்து நம்ம இருக்கிறத நம்ம வந்து அன்லேர்ன் பண்ணணும், இல்லைன்னா நம்ம தூக்கி எறிஞ்சாதான் திரும்பி வந்து புதுசாக நம்ம வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எழுதுறதுனால என்ன நடந்துற போகுது அப்படிங்கிற கேள்வி இருக்கும் நிறைய பேருக்கு. நீங்கள் எழுதுனீங்கன்னா அந்த நீங்கள் ஒவ்வொரு தடவையும் எழுதுறப்போ உங்கள் பிரைன் வந்து உங்களுக்கு இது முக்கியம் அப்படிங்கிற பதிய ஆரம்பிக்கும், அது சிக்னல்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி முயற்சி எடுக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஒன்ஸ் முயற்சி எடுக்க ஆரம்பிக்கிறப்போ நம்ம ஆல்ரெடி வந்து அட்ராக்ஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலிமா உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்படி தான் போகுமே ஒழிஞ்சு ஸோ ஒரே ஒரு நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, எண்ணத்தை மாற்றினா அவங்களோட செயல் மாறும், செயல் மாறினா அவங்களோட சிந்தனை மாறணும், சிந்தனை மாறினா எல்லாமே மாறும். ஸோ கேரக்டரே ஒரு பில்ட் பண்ணிட முடியும். பட் ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் எழுத ஆரம்பிக்கணும் நல்லதை.
சார், இப்போ பொதுவாகவே வந்து மனித இயல்பாக எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ அவங்க ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மற்றவங்களுக்காக வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு நிறைய நேரம் இருக்குது. இதே அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு நேரத்தை வந்து உருவாக்கி அவங்களுக்காக ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது எவ்வளோ டைம் கிடைச்சாலும் அவங்களால வந்து அதை பண்ணவே முடியல. ஸோ இதுக்கான காரணமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? இதை அவங்க சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு அவங்க வாழ்க்கையில் செய்ய வேண்டிய விஷயம் என்ன சார்?
ஃபஸ்ட்டு வந்து ஆக்ஞ சக்கரான்னு ஒன்று இருக்கும். ஸோ அந்த ஆக்ஞ சக்கரா வந்து இங்கே இருக்கும். ஸோ இது வந்து ஆக்டிவேட்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து டைரக்டிங் பவர் இருக்கும். அவங்களால ஒரு பெரிய கூட்டத்தை கட்டி ஆள முடியும். இல்லைனா வந்து இவங்க சொல்கிறத அவங்க கேட்குற மாதிரி ஒரு சூழல் வரும். ஸோ இது அதே மாதிரி அந்த சக்கரை ஆக்டிவேட் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், ஆனால் பெஸ்ட்டாக முடிச்சு கொடுப்பேன். ஸோ இது வந்து நான் சக்கரா பேசிஸில். இது உங்கள் சார்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ குரு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கார் அப்படின்னா வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவங்களுக்கு கன்சல்டிங் பண்ணுவாங்க, கோச்சிங் பண்ணுவாங்க, நீ இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு ஐடியா கொடுப்பாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து அந்த இதை ஃபாலோ பண்ண முடியாது அவங்களால. நீங்கள் நிறைய நேரம் பாருங்கள், அந்த தனுசு ராசி அவங்கெல்லாம் இருக்காங்க, மீன ராசி இருக்காங்கன்னா தனுசு ராசி வந்து மற்றவங்களுக்காகவே உழைச்சி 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 அவங்க வா வாழ்க்கை வந்து எப்படி பண்ணால் ஒரு செல்ஃப்லெஸ்ஸாகவே ஆகிடும். ஸோ ஆனால் இவங்கனால தான் எல்லாருமே ஆகிடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குரு வந்து குரு சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து இம்பார்ட்டன்ஸாக இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். உங்கள் வீட்டில் நார்த் ஈஸ்ட் கார்னர் அதுதான் வந்து பிளானிங். அதே மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான இடம். அந்த இடத்துல வந்து நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பள்ளம் இல்லாமல் மேடு இருக்குது, இல்லைன்னா அது கட்டாக இருக்குது, இல்லைன்னா அங்கே வந்து வெயிட் ஜாஸ்தி வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து திங்கிங் கெப்பாசிட்டியே இருக்காது. நீங்கள் வந்து எப்படி ஆகிடுவீங்கன்னா சொல்கிறத செய்கிறதுக்கு ஒரு ஆள், ஆனால் பெஸ்ட்டாக செய்வீங்க. ஸோ இந்த மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் கரெக்ட் பண்ண வேண்டியது, நீங்கள் டேப்பிங் பண்ணலாம். சும்மா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இப்படி இந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கீங்க, ஆனால் எனக்காக நான் எதுவும் பண்ணிக்க மாட்டேன்னா இந்த மாதிரி நீங்கள் டேப் பண்ணலாம். சிம்பிள் டேப்பிங் ஒரு ஆ டேப் பண்ணிங்கனாவே போதும். ஆனால் இதையும் வந்து ஒரு ஹேபிட் மாதிரி மாற்றணும். காலைல ஒரு பர்டிகுலர் டூ மினிட்ஸில் ஸ்டார்ட் பண்ணி மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஃபோர் மினிட்ஸ் ஆனால் கொண்டு போகணும். டெய்லியும் பண்ணணும். இது பண்ண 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 நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணாலும் ஓகேங்களா, நீங்கள் என்ன பண்ணாலும் நான் இன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நைட் நீங்கள் டைரி எழுதணும். ஏன்னா ஒரு விஷயம் வந்து சும்மா பண்ணிடக்கூடாது, கரெக்டுங்களா? இது பண்ணுறனால நமக்கு என்ன நடக்குது? ஸோ ஏன் டைரி எழுத சொல்கிறேன்னா, நீங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க, நான் இன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணேன், என்னென்ன மாதிரி சீக்வன்ஸ் நடந்துச்சு அப்படிங்க நீங்கள் டைரியில் எழுதுவீங்க. அடுத்து வந்து உங்கள் வீட்டில் இருக்க அந்த நார்த் ஈஸ்ட் கார்னரில் வெயிட் இருந்துச்சுன்னா அந்த வெயிட்டை வந்து எடுத்துருங்க. எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் போன மாதிரி இருக்கும், தெளிவாக சிந்திக்க முடியும். நான் அடுத்து எங்கே போகணும், நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கே வந்துடும். அதுக்காக நீங்கள் இப்போ இருக்கிற வேலையில என்ன பண்ணுவீங்கன்னா, பேரலாக இன்னொரு வேலை ஆரம்பிப்பீங்க. நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அடுத்த வேலையை ஆரம்பிப்பீங்க. ஸோ இதே நீங்கள் கோயில் மாதிரி எங்கேயாவது போகணும் இந்த சேஞ்ச் வர்றதுக்கு அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் போகலாம். திருச்செந்தூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முருகன் வந்து சூரசம்ஹாரம் பண்ணார், அவங்கள எளிமையை ஜெயிச்சார். ஆனால் ஜெயிச்ச எளிமையை கூடயே வச்சுக்கிட்டாரு. ஸோ வெல்றது யாருன்னா ஜெயிச்சிடலாம், ஆனால் வந்து அவங்கள அற அரவணைக்கிறது ஆட்கொள்றது வந்து ரொம்ப சிலர்னால மட்டும்தான் முடியும். ஸோ அதை அவர் பண்ணார். நீங்கள் குருஸ்தலம்னு நிறைய பக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஸோ உங்களுக்கு வாழ்க்கையை டேர்ன் பண்ணணும், எனக்கு வந்து ஃபுல் நெகட்டிவிட்டி இருக்குது, என்னோடய வாழ்க்கை பூரா நான் இன்னொருத்தவங்களுக்காக உழைச்சே போயிடுச்சு, நான் எனக்காக எதுவுமே பண்ணிக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த திருச்செந்தூர் பௌர்ணமி அன்னைக்கு போகிறது பெட்டர். ஸோ அங்கே போகிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, அப்சைட் டவுனாக ஒரே நாள்ல எல்லாம் மாறிடுமானா கிடையாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து ரியலைசேஷன் ரியலைஸ் பண்ணுவீங்க, நான் என்ன ஸ்டேட்டில் இருக்கேன், இது வந்து எனக்கு ஹாப்பியாக ஹாப்பியாக இல்லை. நீங்கள் ஹாப்பியாக ஃபீல் பண்ணால் ஓகே, பட் கொஞ்சம் மிஸ் ஆகுது, என்னால் தனியாகவும் ஸ்டாண்ட் பண்ண முடியும், எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போ அதுக்குண்டான சான்சஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஸோ திருச்செந்தூர் வந்து ஒரு பெட்டராக இருக்கும். நீங்கள் ஒரு ஐடென்டிட்டி க்ரியேட் பண்ண ஆசைப்பட்றீங்க, உங்கள் பேர் சொன்னால் தெரியற அளவுக்கு எல்லாரும் எல்லா பக்கமும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா அது வந்து நிச்சயமாக நடக்கும். செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் ரெகக்னிஷன் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதுக்குண்டான அனைத்து அம்சங்களும் அங்கே வந்துடும் உங்களுக்கு.
சார், கடனில் துவங்கி ஒரு மனுஷங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்காக சில விஷயங்களை வந்து செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கும், கடன் தீரணும்னா பழனி மலைக்கு இந்தந்த நாட்களில் போயிட்டு வாங்கன்னு சொல்லியும், உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய பெயர் அடையாளம் இது வந்து உங்களுக்காக உருவாகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நிச்சயமாக திருப்பம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமாக இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இதை பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையும் ஒரு மிகச்சிறப்பான வாழ்க்கையாக மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
Thanks ma'am. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட நேரத்துக்கும், நிலையத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களோட நேரத்துக்கும், நம்மளோட யார் பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்க நேரத்துக்கும் நன்றி. ஆப்வியஸாக என்னென்னா ஏதாவது ஒரு டேக்அவே, நம்ம பேசுகிற ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகணும். ஸோ அதுதான் கோல். அது நிச்சயமாக ஆகும்னு நம்புகிறேன். அதுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ண எல்லாருக்குமே நன்றிங்க.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
Lion date syrup நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.